மா வாமா. என்னடி வாமா? என்ன வாமா? எங்க உன் பிள்ளை? ஏமா கோவமா பேசுற? என்ன ஆச்சுமா? முத தான் பேசின, நல்லா இருக்கேன் அம்மான்னு தானே சொன்னேன். நீ சரிம்மா எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்ட. இப்போ என்னம்மா சத்தமாக பேசுகிற? மா என்ன என்ன என்கிட்ட எல்லா விஷயத்தையும் மறைக்கலான்னு பார்க்குறியா? இல்லை இவளுக்கு எதுவும் தெரியாது, இவகிட்ட எதுக்கு நம்ம சொன்னோன்னு பார்க்குறியா? இங்கே பாரு, நீ சொல்லலைனாலும் எனக்கு விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சு. ஏண்டி இவ்வளோ நடந்திருக்கு, முத தானே உன்கிட்ட பேசுறேன். ஒரு வார்த்தை மா இப்படிமா அப்படிமா நீ ஏதாவது நீ சொன்னியா? சொல்லுடி, ஒரு வார்த்தை சொன்னியா? சொல்ல மாட்டேன்ட்டா. என்னம்மா முல்லேக்கா பண்ணதா? அவளை வேற அக்கான்னு வேற மரியாதையா கூப்பிடுறியாக்கும். அவளும் அவ மூஞ்சியும். யாரடி உனக்கு அக்கா? அவளா உனக்கு அக்கா? மா என்னம்மா, அவங்க மாமாவை பிளாக்மெயில் பண்றதுக்காக மட்டும்தான் குழந்தைய தூக்கி அப்படி பண்ணாங்களே தவிர குழந்தைய இப்படி பண்ணணும்னு வேணும்லாம் அவங்க பண்ணலம்மா. யாரு அவளா? ஆமாம்மா, வேணும்லாம் அவங்க பண்ணல. அவங்க மாமா வீட்டை விட்டு துரத்துனாங்களா, அதனால பிள்ளைய வச்சு இப்படி பண்ணா உள்ள விட்டுருவாங்களோன்னு தான். அப்படி எப்படிமா குழந்தைய யாராவது போடுவாங்க? அதுவும் அவங்களுக்கு என்ன வேண்டாம் வெறுப்பம் உள்ள குழந்தையா சொல்லு? அதெல்லாம் அவங்க அப்படி பண்ண மாட்டாங்கம்மா. ஏதோ ஒரு கோவத்தில் அப்படி பண்ணிட்டா. இங்க பாரு அருவி, உனக்கு வேணா அது சாதாரணமாக இருக்கலாம், சாதாரண விஷயமா இருக்கலாம். எனக்கு அப்படி கிடையாது. அதை முத புரிஞ்சுக்கோ. என்ன அருவி? மா விடுமா, அந்த விஷயத்தை பெருசாக்காதம்மா. யார் இப்போ உனக்கு இப்போ சொன்னது? அதான் இப்போ வந்தியா? ஏண்டி அவ வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனையா இருந்தா அதுக்கு ஏன் பேரனடி கிடைச்சான் சொல்லு? ஏன் பேரனா கிடைச்சான்? என் பேர என்னடி பண்ணுவான்? பச்சை குழந்தை, அதை தூக்கி இப்படி தலையில தொங்க விட்டுருக்காளே, அவ பேர பிள்ளையோ என்னமோ நான் அப்படி தலையில தொங்க விட்டேன்னா நீ சும்மா விடுவாளா அந்த முள்ள? ஏண்டி சொல்லு, இப்ப என்னம்மா பண்ண சொல்ற? அதுக்கு வந்து இங்க கத்திட்டு இருந்தா இங்க உள்ளவங்க என்ன நினைப்பாங்க? என் மாமியாரே வந்தாலும் ஏதாவது பேசுங்க, தேவையா நமக்கு? நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு. வாய் மூடிட்டு அமைதியா நில்லு. யாரை சொல்லி கோளாறுல ஒன்ன சொல்லணும்டி, ஒன்ன சொல்லணும். எதுக்கு அவ வீட்டுக்குள்ள நீ பிள்ளைய தூக்கிட்டு போற? அப்படி வேணா என்னை திட்டு, தயவு செஞ்சு அடுத்தவங்களை எதுவும் பேசாத. ஏதோ நடந்தது நடந்துருச்சு, ஏதோ நல்லபடியா நம்ம பிள்ளை வந்துட்டேன்ல அப்படின்னு நினைம்மா. நீ வேணா அப்படி நினைச்சிட்டு இன்னைக்கு அவளை சும்மா விட மாட்டேன் நானு. ஐயே வாங்க அத்தாச்சி, என்ன சத்தம்? இங்க பாரு மல்லியா, நடக்கிறதெல்லாம் உனக்கு தெரியுதா தெரியலையா? ஏண்டி அவ அப்படி பண்ணியிருக்காளே, அவளுக்கு அது நியாயமா? அவங்களுக்கெல்லாம் அது நல்லா இருந்தா சரிதான். இப்பதான் உங்களுக்கு விஷயம் தெரியுமா? உன் பெரிய மாமியா வர்ற வழியில சொன்னுச்சுடி, அப்பதாண்டி எனக்கு தெரியும். இல்லைனா இதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. இவளும் மறைச்சிருப்பா, எல்லாரும் மறைச்சிருப்பீங்க. எனக்கு இந்த விஷயமே தெரிஞ்சிடாம போயிருக்கும். இப்போ பெரிய மாமியார் சொல்லவும் நானே ஆடி போய் பதறி போய் ஓடியாடுறேன். பிள்ளை முதல்ல தூக்கிட்டு வா, நான் அவனை பார்க்கணும். இந்த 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 தூக்கிட்டு வரேன். சத்தம் போடாதே ஏத்தாச்சி, மாமியாக்காரி காதுல விழுந்து அவ ஏதாவது பேசுவா. என்னத்துக்கு வம்பு இவ்வளோ இவ்வளோ வாயிலெல்லாம் இருக்க சொல்லுங்க. சரி நான் போயிட்டு பிள்ளையை தூக்கிறேன், சத்தம் போடாமல் இல்லைங்க. மல்லிகா, எனக்கு இருக்க கஷ்டம் எனக்கு தான் மல்லிகா தெரியும். நீ சொல்ற சாதாரணமா, ஆனாலும் எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா மல்லிகா? என்ன தச்சி பண்றது? உங்களுக்கு மட்டுமா? எங்களுக்கு அதை விட கஷ்டமா இருந்துச்சு. ஏன் கிருஷ்ணா தம்பி அருவியை போட்டு அடி அடி நான் அடிச்சு வேற போட்டுருச்சு. அதனால ரொம்ப வருத்தப்பட்டோம். சரி நில்லுங்க, நான் போய் பிள்ளையை தூக்கிட்டு வரேன். ஆ போ மல்லிகா.
என்னடி மல்லிகா சொல்றா? உன் புருஷன் உன்னை அடிச்சிச்சா? ஆமாம்மா, ஏன் குழந்தைய நீ அங்கே தூக்கிட்டு போனேன்னு சொல்லி அடிச்சிட்டாருமா. நானா இருந்தா உன்னை விளக்க மாத்த எடுத்து சொல்லி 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 சொல்லிச்சு விட்டுருப்பேன். ஏதோ அடிச்ச வரைக்கும் ரைட்டு பேசாம இருந்துக்க. ஆமா, உன்ன சொல்லணும். அவ வீட்டுக்கெல்லாம் நீ பிள்ளைய தூக்கிட்டு போனதை கண்டு தானே அவ இப்படி எல்லாம் பண்ணினா. இடுமா, திரும்பி திரும்பி பேச வேணாம். என்ன சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறிய? வீடு வீடு நினைச்சியலா இல்ல சந்தை கடை நினைச்சியலா? உங்க அம்மாவுக்கு இப்ப என்னடி பிரச்சனை? ஏ சரோசா, என்ன எங்க வீட்டுல வந்து கத்திட்டு கிடக்குற? ஆ, உங்க பெரிய மருமக இருக்காளே, என் பேரனை தலைகீழ தொங்க விட்டு திக்கில போட பார்த்தாலும்ல, அதான் வந்து கேட்க வந்திருக்கேன். அதை வந்து எங்க வீட்டுல எதுக்கு கேட்க வர்ற? நாங்களா இங்க தூக்கி போட்டோம்? அவ போட்டதுக்கு அவ வீட்டுல போய் கேளு. இங்கே ஏண்டி சத்தம் போட்டுட்டு இருக்க? நான் வந்தா என் மகளை திட்டிட்டு இருக்கேன். இதுல உங்களுக்கு தலையிடுறதுக்கு சம்மந்தம் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. அவளை நான் பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நான் அவளை பேசுறேன், நான் அவளை திட்டுறேன். நீங்க எதுக்கு கேக்குறியா? ஓ, கதை அப்படி போதோ? நான் எதுவும் கேட்கக்கூடாதோ? ஏண்டி வீடான வீட்டில் இப்படியா வந்து கத்திட்டு இருப்ப? ஏன் கத்துறேன்னு கேட்டா இப்படி சொல்லுவியா? இங்க பாருங்க, நான் இப்பெல்லாம் அருவியை தான் திட்டுறேன். உங்களை நான் எதுவுமே பேசல. நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பாருங்க. என்னடி உன் ஆத்தாக்காரி பேசுறது ஒன்றும் சரியில்லை, ஒழுங்கு மரியாதையா பேச சொல்லு. வீட்டில் வந்து கத்திட்டுடக்கா. இடி உன் மாவளை திட்டு திட்டாம உயிரு, அது தேவையில்ல. என் வீட்டில் வந்து கத்திட்டு இருந்தா நான் கேட்க தான் செய்வேன். ஓ, உங்க கூட இருக்கட்டும். பாருடா போ, உன்னோட அம்மாச்சி உன்னை பார்க்க வந்திருக்காங்க. அத்தாச்சி இந்தாங்க பிள்ளைய பிடிங்க. இங்க கொண்ட மல்லிகா அவனை. தங்கப்பிள்ள, யாரை தங்க உன்னை தலையில தூக்கி போட்டது? கண்டவெல்லாம் உன்னை இப்படி பண்ணணும்னு உனக்கு என்ன தலைவிதியா என்ன? எல்லாம் உன்னை பெத்தவளை சொல்லணும், அவளை சொல்லணும். அவள் எதுக்கு உன்னை அவள் வீட்டுகளுக்கெல்லாம் தூக்கிட்டு போகணும்? உன்னை எங்கள் பாட்டுக்கு போட்டு போல வச்சிருந்தா உனக்கு இப்படி எல்லாம் நடந்திருக்குமா? என்ன அழு அழுதிருப்பா பிள்ளை. ச்சே, ஏண்டி பிள்ளை இப்படி எப்படி அழுதுருப்பான்? பார்த்துக்கிட்டாடி நின்ன. விடுங்க அத்தாச்சி, பிள்ளைக்கு தான் ஒன்றும் ஆகலைல்ல, பிள்ளை நல்லா இருக்கான்ல, அப்புறம் எதுக்கு கண் கலங்குறிய? விடுங்க. இல்லை மல்லிகா, ஏதோ ஒன்று ஆகிடுது. என்ன மல்லிகா பண்ண முடியும்? திருப்பி குழந்தை வந்துருமா என்ன? நீ சொல்லு. அது உண்மைதான், அவங்களுக்கு புரியணும். என்ன செய்யறது, அவங்கெல்லாம் புரியாத ஜென்மமாக இருக்காங்க. விடுங்க, அழாதிய, பிள்ளை நல்லா இருக்கான்ல, அப்புறம் என்ன? பாருங்க, நீங்கள் அலறதே பார்த்துட்டு இருக்கேன் அவன். தங்க பிள்ளை, உனக்கு ஒன்றும் ஆகாது சாமி, அம்மாச்சி இருக்கேன் கூட. என்ன அருவி, இனியாவது ஒழுங்கா பார்த்துக்கத்தா பிள்ளைய. உனக்கு அதை விட வேற வேலை என்ன? நானும் அதான் தாச்சி சொல்கிறேன், வீட்டில் எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன் அருவி. உனக்கு வந்து குழந்தைய பார்த்துக்கிறது மட்டும்தான் வேலை, அதை மட்டும் நீ பார்த்துக்கோ. மற்ற எந்த வேலையும் நான் பார்க்க வேணாம்னு நான் சொல்லிட்டு இழுத்து போட்டு அவ்வளோத்தையும் நான் பண்ணுறேன். இவ ஆனாலும் புரிஞ்சுக்காம இப்படி பண்ணிட்டு இருக்கா. மல்லிகா, நானே உன்னை சில நேரம் ரொம்ப தப்பாக நினச்சிருக்கேத்தா. இப்போ நினச்சாதான் கவலையாக இருக்குது, உன்னை போய் தப்பாக எடை போட்டோமேன்னு. ஆனால் என் பிள்ளைக்கு நீ எவ்வளோ துணையாக இருக்கிற, எவ்வளோ உதவி பண்ணுற, எவ்வளோ வேலை பார்த்து கொடுக்குற, எவ்வளோ இதாக இருக்க. நான் கூட அவன் என் பிள்ளை எப்படி பார்த்துப்பனான்னு எனக்கு தெரியாது மல்லிகா. ச்சே, வளகாப்புக்கு பொருள் வாங்க போகிறதுக்கு கூட உன்னை கூப்பிட நான் யோசிச்சேன் மல்லிகா. உன்னை கூப்பிடாம அந்த முள்ளையை கூட்டிகிட்டு போனேன். கடைசியில் என் பிள்ளையவே பேர பிள்ளையவே இப்படி பண்ணியிருக்கா அந்த முல்லை. மன்னிச்சுக்க மல்லிகா, உன்னிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன்.
சரி சரி விடுங்க, என்ன பண்ணுறது, காலங்கள் அப்படி தான் மாறி மாறி வந்துட்டுருக்கோம். அதுக்கேற்றாப்புல நம்மளும் தானே மாறுறோம். பரவாயில்ல விடுங்க தாச்சி, நான்லாம் அதை பெருசாகவே எடுத்துக்கிற மாட்டேன். சரிங்களா? நீலாம் அப்படி சொல்லுவேன் நான் நினச்சி கூட பார்க்கல மல்லிகா. சரி விடுங்க விடுங்க, வேற என்ன கொஞ்சங்க. சரி மல்லிகா, முல்லையை நாக்கு பிடுங்கப்பா, நாளைக்கு கேள்வி கேட்காம விட மாட்டேன். எனக்கு அவ்வளோ ஆத்திரம் ஆத்திரமாக வருது மல்லிகா. இந்தா குழந்தைய பிடி, நான் போயிட்டு வரேன். மா தேவையில்லாமல் போயிட்டாங்க, சண்டை போட வேணாம்மா முல்லையக்கா வீட்டில். விடுமா இதோட இந்த பிரச்சனையை, நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், இனி நல்லா இருப்போம்னு நினைமா. அது எப்படி எப்படி என் பேரனை அவ தூக்கி தலையில தொங்க விடலாம்? அதை நான் கேட்காம சும்மா இருக்க முடியுமா என்னால்? எனக்கு என்னடி அதை விட இது கேட்காம இருந்தாலும் இன்னைக்கு இதை பண்ணுவா, நாளைக்கு அதை ஏதாவது பொண்ணு பண்ணுவா, எப்படி சொல்லு? அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக போய் சண்டை போட்டுட்டு இருக்கிறது நல்லாவா இருக்கு? அவங்களாம் மாறிடுவாங்க விடுமா, அவங்களுக்கே தெரியும்ல ஒன்று. யாருக்கு? அவளுக்கா? ஆஹா, அவளுக்கு இந்த ஜென்மத்தில் தெரியாது, நீ வேற. சண்டை சச்சரவு இல்லாமல் பேசிட்டு வாங்க தாச்சி. சரி மல்லிகா, சரி குழந்தை எப்படி, நான் கிளம்புறேன். கௌதம் குடு கௌதம், உனக்கே ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்க, நீ எனக்கு சாப்பாடை ஊட்டி விட்டு தான் போவேன்னு ஒத்த கால நிற்கிறியா? வேணாம் கௌதம், குடு கௌதம், நானே சாப்பிட்டுக்கிறேன். கறி குழம்பு நல்லா இருக்கா?
என்னமோ நீ வச்ச மாதிரி சொல்றா. அடி பாவி, வச்சதே நானு. டேஸ்ட் மட்டும் பார்த்துட்டு லைட்டாக உரப்பு போடு, லைட்டாக உப்பு போடுன்னு மட்டும் தானடி சொன்னேன். இது போய் நீ வச்ச மாதிரி நல்லா இருக்கான்னு கேட்குறியா?
ஏய், நான் சொன்னதுனால தான் அடுத்த ஸ்டெப் நல்லா இருக்கும், அதுக்கு தான் கேட்குறேன். கௌதம் சரி தட்டை குடு கௌதம், நானே சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன்.
இல்லை இல்லை, கண்டிப்பாக நான் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் நீ கண்டிப்பாக போய் சொல்ல சாப்பிட மாட்டேன், எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் இப்போவே உனக்கு சாப்பாடை ஊட்டி விட்டு நான் போயிட்டேன் அப்படின்னா நீ சாப்பிட்டேன்னு நானும் நிம்மதியாக அங்கே இருப்பேன்.
இல்லை கௌதம், சரி ஓகே, இப்போ நான் சாப்பிட்டேன்னு வை, மதியத்துக்கு என்ன பண்ணுவ?
அப்போவா? சரி முடிஞ்சா வந்துடுறேன்.
முடிஞ்சா வருவியா? ஏன் கௌதம் இப்படிலாம் போய் சொல்லிட்டு இருக்க, முடிஞ்சா வருவியாக்கும்.
பார்க்குறியா? வரேன்.
சரி சரி, யாராவது பார்த்தாங்கன்னா ரொம்ப தான் ஓவராக போயிட்டு இருக்கான் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லி நம்ம மேலே கண்ணு தான் படும். வேணாம் கௌதம், ரொம்பலாம் நம்ம இது பண்ணிக்க கூடாது சரியா? அப்பப்போ சண்டை போடுற மாதிரியே இருந்துக்கலாம்.
எல்லா கண்ணும் படட்டும், பட்டா என்ன? ம் சொல்லு.
இது வேற கௌதம், ஏற்கனவே பல சண்டை பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதில் வேற எல்லாரும் கண்ணு பட்டுச்சுன்னு வையே, அப்புறம் கூட ஒரு பிரச்சனை தான் வந்துட்டு இருக்கும். தேவையா? அதுக்கு தான் அமைதியாக இருந்துடலாம் சொல்.
பெரிய கண்ணே அங்கே வந்துட்டு இருக்கு.
யாரு முல்லைத்தையா?
ஆமா ஆமா. கௌதம் என்னப்பா ஆஃபீஸ் கிளம்பிட்டியா? ஆ ஆமாப்பா, அதான் அன்பு சாப்பிடவே மாட்டேங்கிறா. ஒரு இட்லி சாப்பிட்றது பெரிய விஷயமா இருக்குப்பா. அதனால தான் சரின்னு சொல்லி சாப்பாடை ஊட்டி விட்டே போயிடலான்ட்டு தான் நின்றுட்டு இருக்கேன். குழம்பு யார் வச்சது? பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கு. நீயாப்பா? ஆமாப்பா. அவள் என்னத்தை வைக்க விட்டோம், அவள் சமைச்சான்னு அவளால் சாப்பிடவே முடிய மாட்டேக்கான். டேஸ்ட்டு பிடிக்கல ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அதனால யாராவது குக் பண்ணி தந்தா நல்லா இருக்கு, நானா சமைக்க பிடிக்கல கௌதம் அப்படி இப்படின்னு சொன்னான். சரி ஓகே நானே பண்ணிடுறேன், மார்னிங் போயிட்டு மாட்டேன்னு எடுத்துட்டு வந்து குழம்பு வச்சுட்டேன்ப்பா. வர்றா என் பிள்ளை என்ன பொறுப்பாயிடுச்சு. ஐயோ நான் நினைச்சே பார்க்கலடா இவ்வளோ பொறுப்பாயிட்ட.
ஆமாப்பா, அப்புறம் என்ன பண்றது? வயசு ஆயிட்டே இருக்குல்ல, பொறுப்பும் வந்துடணும்ல, அதனால தான்ப்பா. பரவாயில்ல பரவாயில்ல, என் பிள்ளைக்கு பொறுப்பு வந்தா சரிதான். அன்பு என் பிள்ளை எவ்வளோ மாத்திடுச்சு இல்லம்மா?
நான் மாத்துறதை விட கௌதம் அவனா மாறிட்டான் மாமா, அதுதான் உண்மை.
சில ஜென்மங்களால மாறிட்ட. என்னடா என் அப்பா அடுத்தவங்கள பத்தி பேசிட்டு.
கௌதம்.
எடி, டைம் ஆயிட்டே இருக்கு எனக்கு, தயவு செஞ்சு சாப்பாடு சாப்பிட்ரு.
ஷோ, இப்படிதான் மாமா, ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட் போயிடுச்சு, இப்போ அடுத்த ரவுண்ட் வச்சுட்டு வந்து இப்படி சொல்லிட்டு இருந்தா என்ன செய்ய முடியும்? இங்க பாருடா கௌதம், உன்னை தானே கூப்பிடுறேன். முளையத்தை கூப்பிடுறது காதுல கேட்கலையா?
உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, சரியா? அவங்க கூப்பிடுறாங்க இவங்க கூப்பிடுறாங்களாம் சொல்லிட்டு இருக்காத, முதல்ல இதை வாங்கிக்கோ.
இங்கேரு, நான் கூப்பிடுறது உனக்கு காதுல கேக்குதா கேட்கலையா? இல்லை கேட்காத மாதிரி நடிக்கிறியாடா? இங்கனக்குள்ள இருந்து இங்கன தான் கூப்பிடுறேன், அது எப்படி கேட்காத மாதிரி இருக்கும்? கேட்டுட்டே கேட்காத மாதிரி நின்றுட்டு இருக்க இல்ல?
பா, பேச வேணாம் தேவையில்லாம சொல்லிடுங்க. பா, எனக்கு குரலை கேட்டாலே இரிட்டேட்டிங்கா இருக்கு, தயவு செஞ்சு அந்த பக்கம் போக சொல்லிடுங்க. உனக்கு மட்டும் இல்லடா, எல்லாருக்கும் அப்படிதான்.
என்ன அப்படி என்னன்னு கேட்டேன். ஏன் குரலை கேட்டா உங்களுக்கெல்லாம் என்ன கடுப்பு இருக்கு? அப்படி இங்கனக்குள்ள தானே இருத்தி உக்காந்துருக்கா, இவளுக்கு கூடவா கேட்கல? ஏண்டி? நான் கௌதம் கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்கன்னா தான் சொல்றேன், கௌதம் தான் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான், நான் என்னத்தான் பண்ண முடியும்? அப்படியே அது இதுன்னு நடிச்சிரு. என்ன நான் கூப்பிடுறேன் அவன்கிட்ட சொல்ல வேண்டியது தானே? பிராமிசா நான் இப்ப சொன்னேன் தான் அத்தை கூப்பிடுறாங்கன்னு, அவன் தான் திரும்ப மாட்டேக்கான், நான் என்ன செய்யறது சொல்லுங்க? என்னையவே ஏதாவது சொல்லிட்டு இருப்பீங்க.
ஏய், அவன் பேசுறது பிடிக்கல, உன் கூட பேசவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கான்ல, எதுக்கு நீ திரும்ப திரும்ப அவனை கூப்பிட்டுட்டு இருக்க? அன்பு.
ஆ சொல்லு.
எவ்வளோ நேரம் அப்படி கையில வச்சுட்டே நிக்க முடியும்? வாங்கிக்க போறியா என்ன?
ஆ சரி சரி, கூப்பிடுறாங்களா ரொம்ப நேரமா? ஏன் என்னன்னு கேட்டதா என்னவா? நீ என்னன்னு கேட்க மாட்டேங்கிற, கடைசியில என்னதான் திட்டுறாங்க கௌதம்?
யார்கிட்டயே என்னன்னு கேட்கணும்னு அவசியம்லாம் இல்லை.
இங்க பாருடா, என்னன்னு தெரியல, காலையில இருந்து தலையெல்லாம் ரொம்ப பெயினா இருக்கு, ரொம்ப வலியா இருக்கு. ஒரு வேலைக்கு மாத்திரை மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றான், அதை மட்டும் செய்டா கௌதம். வேற நான் உன்கிட்ட எதுவும் கேட்கலப்பா, ஒரு வேளை மாத்திரை மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துரு.
வலிக்கும் வலிக்கும், வலிக்காம இருக்கும். அடுத்தவங்க உசுரை வாங்குறவங்களுக்கு தலையும் வலிக்கும், எல்லாம் வலிக்கும். கௌதம், எனக்கு நேரம் ஆச்சுப்பா, நான் கிளம்புறேன். பா, சாப்பிடலையா? இல்லப்பா, நான் சாயங்காலம் எதுவும் வந்து சாப்பிட்டு. ஏன்பா, நான் போயிட்டு நான் எடுத்துட்டு வரவா? இல்லையா, எனக்கு மைண்டே சரியில்லை, நான் போயிட்டு வரேன்.
என்ன கௌதம், மாமா சாப்பாடு வேணாம்னு சொல்லிட்டு போறாங்க.
ஆமாம், இந்த வீட்டிலலாம் எங்கே நிம்மதியாக மனசு சாப்பிட முடியும்? சாப்பிட்ற மாதிரியா இருக்கு நிம்மதி? எதுவும் இல்லை. அதனால தான் அப்பா ஒரு பாட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காரு. நான் சரி, நானும் கிளம்புறேன். நீயும் சாப்பிட மாட்ட போல, முன்னாடி சாப்பிட்ட 4 இட்லியே போதும். இந்தா, இதை கொண்டு போய் அங்கே உள்ளே வச்சிரு.
கௌதம், நீ சாப்பிடலையா?
சூடு பண்ணி வை, வந்து ஈவினிங் போல் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம்.
டேய், ஒரு வேளை மாத்திரை மட்டும் வாங்கிட்டு வந்து கூடயா, அம்மாக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, என்னால் என்ன சொல்றதுன்னு தாங்கவே முடியலையா, ப்ளீஸ்யா.
சரி அன்பு, நான் அப்போ கிளம்புறேன்.
ஆ சரி கௌதம்.
ஏண்டி ஒரு மனுஷி தலைவலிக்குது தலைவலிக்குதுன்னு தான் துடிச்சிட்டு இருக்கேன். ஏண்டி உங்களுக்கு அறிவே இருக்காதா? சரி தலைவலிக்குது துடிக்கிறாங்களே, அவங்களுக்கு ஒரு வேளை மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு உன் வாயில சொல்ல வராதா? எனக்கு என்னன்னு உட்காந்துருக்க? இங்கே பாருங்க அத்தா, நீங்கள் கூப்பிட்றதே கூப்பிட்றாங்க கௌதம் கூப்பிட்றாங்க கௌதம் சொல்கிறேன். அதுக்கே என்ன அவ்வளோ திட்டி திட்டுறாங்க கௌதம். நான் என்னத்தான் பண்ண முடியும்? என்ன நீங்கள் குறை சொல்லிட்டே இருக்கீங்க? எனக்கு தெரியும்டி, என்ன தெரியும். எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். அவனை மாற்றிட்ட, என் புருஷனை மாற்றிட்ட, எல்லாத்தையும் உன் கைக்குள்ளே வச்சிட்ருக்க நீனு. யாரும் என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. பாரு, இப்போ ஒரு வேளை மாத்திரை கூட எனக்கு யாரும் வாங்கி தர்றதுக்கு முன் வரல. அந்த அளவுக்கு நான் கெட்டவளா போயிட்டேன்? சொல்லுடி, அந்த அளவுக்கு கெட்டவளா போயிட்டேனா? அவங்க பேசாம போறதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்? எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் நான் தான் காரணங்க மாதிரியே பேசுறாங்க. நான் என்ன செய்ய முடியும்? ச்சே, புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. எல்லாத்துக்கும் நான் தான் கிடைச்சேனா? எதுக்கு எடுத்தாலும் குத்தங்குறை என் மேலே தான் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க.